சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் அடுத்து அறிவிக்கக்கூடிய தேர்வு வட்டார கல்வி அலுவலர் தேர்வு beo exam 2025. So இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய பகுதி இந்த தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்பொழுது வரும், ஸோ இந்த தேர்வுக்கான காலி பணியிடங்கள் என்ன, ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஆசிரியர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சந்தேகம். ஸோ அதை நிவர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு டிஆர்பியோட பிஇஓ எக்ஸாமோட நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஸோ அதனை குறித்த முழுமையான தகவல், அது மட்டும் இல்லாமல் இந்த காலி பணியிடங்கள் எவ்வளவு இருக்கும், ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்விற்கான சிலபஸ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேர் டு ஸ்டடி, எங்கே படிக்கணும், ஏன்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய பகுதி டிஎன்பிஎஸ்சி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஇஓ ரெண்டும் ஒன்றா இருக்கும். டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க இந்த பிஇஓவை நம்ம கிளியர் பண்ணிடலாம், அந்த பகுதி தாங்கிறது நிறைய பேருடைய தகவலாக இருக்கு. நிறைய பேர் அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டை மட்டும்தான் புரிந்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய குழுவிலேயே நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ முழுக்க முழுக்க டிகிரி ஸ்டாண்டர்ட் தான் இந்த தேர்வு. ஏன்னா இது யூஜி வித் பிஎட் இதோட குவாலிஃபிகேஷன். ஸோ அப்போ இந்த யூஜி வித் பிஎட்டுங்கும் பொழுது எல்லாருமே பிஎட் படித்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருமே இந்த தேர்வு எழுத முடியும் அப்படிங்கிற போட்டி அதிகம் நிறைந்த தேர்வு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டுங்கிறது நம்மளுக்கு பேசிக்காக இருக்கக்கூடியது. அடிப்படையில் நம்ம ஸ்கூல் புக்கை படிக்கணுமே தவிர மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அது மட்டும்தாங்கிறது கிடையாது. ஸோ ஆகவே ஆசிரியர்கள் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாகவுமே நம்ம வேர் டு ஸ்டடி கொடுத்துருக்கோம். எங்கே படிக்கணும், ஸோ எந்த புத்தகத்தை படிக்கணும், அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு எதை பார்க்கணும். ஏன்னா நம்ம ஆரம்பத்திலே சொல்லக்கூடிய பகுதி அதான், எதை படிக்கணுங்கிறத தொகுத்து கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. ஸோ அப்படி எதை படிக்கணுங்கிறத முழுமையாக தொகுத்தே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஆகவே நாம் சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு சிலபஸ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பேட்டர்ன், அந்த எக்ஸாமுக்கு எப்படி படிக்கணும், அதற்கான புத்தகம் என்ன, எல்லாமே கிளியர் பண்ணியாச்சு. ஸோ இப்போ ஆசிரியர்கள் மத்தியில் இதற்கான தேர்வு வருமாங்கிறதான் எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய பகுதி. எப்போ தேர்வு இருக்குங்கிறதான்.
டிஆர்பியில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வட்டார கல்வி அலுவலர் தேர்வு. ஸோ அதுக்கான நோட்டிஃபிகேஷனுங்கிறது இந்த டிசம்பர் எண்டுக்குள்ளே இருக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஇஓ எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள்ல 50% காலி பணியிடங்கள் நேரடி பணி நியமனமாக உங்களுக்கு எக்ஸாம் வச்சு டிஆர்பியின் மூலம் செலக்ட் பண்றாங்க. மீதி 50% காலி பணியிடங்களானது ப்ரொமோஷன்ல. ஸோ அப்போ அந்த ப்ரொமோஷன் சொல்லி எடுத்துக்கிற பொழுது மிடில் ஸ்கூல்ல ஹெச்எம்மா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ப்ரொமோஷன்ல வட்டார கல்வி அலுவலராக பணியாற்றுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதற்கான கணக்கெடுப்பு இப்போ நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. ஸோ டிசம்பர் எண்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டார கல்வி அலுவலராக ப்ரொமோஷன் ஆகக்கூடிய நடுநிலை பள்ளி தலைமை ஆசிரியருடைய கணக்கீடானது வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயரில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான ப்ரொமோஷன் பணி முடிஞ்சிரும். அப்போ ப்ரொமோஷன் பணி முடியுதுங்கிற பட்சத்தில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேரடி நியமனத்திற்கான நடவடிக்கை அந்த காலி பணியிடங்கள் தான் அடுத்து உங்களுக்கான அறிவிப்பாக இருக்கும். அடுத்து அவங்க ஃபில் பண்ண வேண்டியது. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடியதில் 51 காலி பணியிடங்கிறது டிஆர்பியோட டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான்ல கொடுத்துருக்கக்கூடியது. ஸோ இப்போ ப்ரொமோஷனை நம்ம பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 120க்கு மேற்பட்ட பணியிடங்கள் ப்ரொமோஷன்ல கொடுக்குறாங்க. ஸோ அப்படிங்கிற 50% காலி பணியிடம் ப்ரொமோஷன்லையும் 50% காலி பணியிடங்கள் பணி நியமனங்கும் பொழுது குறைந்தது 100க்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வுல இருக்கும். ஸோ உங்களுக்கு தேர்வு நடத்தி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களை வந்து பார்த்தீங்கன்னா வட்டார கல்வி அலுவலராக நியமிப்பதற்கு குறைந்தது வந்து 4-5 மாதங்கள் ஆகும். அப்படிங்கிறதுல இந்த டிசம்பர்ல ப்ரொமோஷன் கொடுக்கும் பொழுது தேர்வுக்கான அறிவிப்பு இருக்கும். டிஆர்பியில நம்ம கிரிவன்ஸ்ல கேட்கும் பொழுதும் சொல்லக்கூடிய தகவல் மிக விரைவில் நீங்க டிஆர்பி வெப்சைட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அரசிடமிருந்து பதிலுக்காக காத்துக்கிட்டு இருக்கு டிஆர்பிங்கிறது தான் தற்பொழுது கிடைக்கக்கூடிய செய்தி. அப்படிங்கிற இந்த ப்ரொமோஷன் பணி முடிந்த பிறகு வட்டார கல்வி அலுவலர் தேர்வுக்கான அறிவிப்பு வருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி டிஆர்பியோட 2026க்கான ஆனுவல் பிளான் கொடுக்குறாங்க. ஸோ அந்த பிளான்ல உங்களுக்கு முதல் தேர்வாகவே வட்டார கல்வி அலுவலர் தேர்வு இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் மார்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா வட்டார கல்வி அலுவலர் தேர்வு நடத்துவதற்கு டிஆர்பி 2025 ஆனுவல் பிளான்ல கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு தேர்வுக்கு 2.5 மாத காலங்கள் குறைந்தது நம்மளுக்கு வேணுங்கிற பட்சத்தில் டிசம்பர் எண்டு உங்களுக்கான அறிவிப்பு எல்லா சைடும் நம்ம பார்த்தாலும் அறிவிப்புக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இந்த தேர்வில் பணிக்கு செல்லணும். கிட்டத்தட்ட 120 பணியிடங்கள் வரைக்கும் வட்டார கல்வி அலுவலர் தேர்வுக்கு இருக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இதுல தமக்கான பணியை நம்ம எப்படி உறுதி செய்து கொள்ள முடியும்? இந்த இருக்கக்கூடிய 3 மாத காலங்களை நமக்கான காலங்களாக ஆசிரியர்கள் மாற்றிக்கொள்ளணும். ஸோ அதற்கான ப்ரிப்பரேஷனை இப்போ இருந்தே, நான் எக்ஸாம் வந்த பிறகுங்கிறது இப்போவுமே நம்ம சொல்றோம். ஸோ இது டிகிரி ஸ்டாண்டர்டில் நீங்கள் எழுதக்கூடிய தேர்வு. தமிழாக இருக்கட்டும், தமிழில் ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டுக்கு வேலையே இல்லை. ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இடையில இடையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலபஸ் இருக்குமே தவிர ஃபுல் ஃபோக்கஸ்ங்கிறது ஸ்கூல் புக்கில் இருக்காது. ஸோ அதே மாதிரி இங்கிலீஷ் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே history of English literature plus grammar தான். ஸோ அதே மாதிரி சோசியல் டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாமே உங்களை வெற்றி தீர்மானிக்கக்கூடிய பகுதி. கிட்டத்தட்ட 30 வினாக்கள் சோசியலில் இருந்திருக்கு. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிகிரி ஸ்டாண்டர்டில். சைக்காலஜி 30 வினாக்கள், அதுவும் டிகிரி ஸ்டாண்டர்டில். ஸோ இந்த மேத்தமெட்டிக்ஸ் ஸ்கூல்ஸ் புக்கோட கண்டென்ட்டோட அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மென்டல் எபிலிட்டி புக்கையும் நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும் மேத்தமெட்டிக்ஸுக்கு. சயின்ஸ் ஒன்று மட்டும் நீங்கள் 6th 12th வரைக்கும் உங்கள் ஸ்கூல் புக்லேயே அதிகப்படியான கண்டென்ட் இருக்குது. அதனால ஸ்கூல் புக்கை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், சயின்ஸ் 1க்கு ஃபாலோ பண்ணலாம். அப்படிங்கிற இதற்கு தகுந்தாற் போல நீங்கள் என்ன செய்யணும், ஷெடியூலை கிரியேட் பண்ணிக்கணும். அதற்காகத்தான் சுபைக்குழுவின் சார்பாக உங்களுக்கு ஒன்லைனராக இருக்கட்டும், கொஷின் பேங்காக இருக்கட்டும், டெஸ்ட் பேஜ், ஸ்டடி மெட்டீரியல், கிளாஸ்ன்னு எல்லாமே ஒரே இடத்துல உங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வெற்றிக்கான வழி இதுதான். ஸோ இப்போ இருந்தே நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்க, வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவலையுமே நம்ம தொகுத்து உங்களுக்கு கொடுத்துறோம். ஸோ இப்போ இருந்து, ஏன்னா இது நம்ம 4th page இப்போ கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். இப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், சக்சஸ் பண்ண முடியும். ஆகவே தேர்வுக்கான அறிவிப்பு, காலி பணியிடங்கள் குறித்த தகவலை கொடுத்துட்டு இதுல மாற்று கருத்து என்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா ப்ரமோஷனுடைய ப்ராசஸ் முடிஞ்சோன்னே உங்களுக்கு டிஆர்பியோட அறிவிப்பு இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபைக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.